ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா விஷயம் வந்து வெளியில் வந்துடுச்சு. பசங்கள்லாம் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னா சீ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து கோபி வந்து ரூமில் அங்கேயும் இங்கேயும் அப்படியே நடந்துட்டுருக்காரு, புலம்புறாரு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இனியாவோட ரியாக்ஷனு, செழியனோட ரியாக்ஷனு, எழிலோட ரியாக்ஷன்லாம் வந்துட்டு பார்த்துட்டு அதையே நினச்சிட்டு நினச்சிட்டு அவர் வந்து நடந்துட்டுருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து திட்டுறாங்க, இன்னும் எவ்வளோ நேரம் தான் இந்த மாதிரி வந்து நடந்துட்டுருக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து திட்டுறாங்க. இல்லை பசங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க பார்த்தல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க ஒன்றும் பெருசாக ரியாக்ட் பண்ணலையே, விஷயத்தை வெளியில் சொல்லணும்னு நினச்சோம், அதான் சொல்லியாச்சுல்ல, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி வந்து சாதாரணமாக சொல்கிறாங்க ராதிகா. என்னது நார்மலா பசங்க வந்து சீன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க பார்த்தல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது ஒன்றும் பெரிய ரியாக்ஷனாக எனக்கு ஒன்றும் தோணலை அப்படின்னு ராதிகா வந்து சொல்கிறாங்க. பெரிய ரியாக்ஷனாக தோணலையா அப்படின்னு கேட்குறாரு கோபி. ஆமாம், உங்கள் அம்மாவோட ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்களா, அபார்ஷன் பண்ண சொல்லி சொன்னாங்க கோபி, அந்த மாதிரிலாம் இவங்க எதுவும் சொல்லலைல்ல, கேட்டுட்டு பேசாமல் போயிட்டாங்கல்ல. சொல்லப்போனால் உங்களை விட உங்கள் பசங்களாம் ரொம்ப மெச்சூர்டு தான், எப்படி நடந்துக்கணும்னு அவங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி சொல்கிறாரு, பசங்களை விடு, அந்த பாக்யா அந்த பாக்யா வந்து எப்படி நின்று இந்த மாதிரி சொல்லிட்டு போனா பார்த்தல, ஒவ்வொரு தடவையும் அவன் முன்னாடி அசிங்கப்படுறதே எனக்கு வந்து வேலையாக போச்சு, எனக்கு அப்படியே எரிச்சலாக இருந்தது அவள் வந்து சொல்லும் போது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ராதிகா வந்து அதுக்கு பெருசாக எதுவும் ரியாக்ட் பண்ணிக்கவே இல்லை பாக்யா பற்றி சொல்லும்போது. ச்சே, நாளையிலேருந்து நான் எப்படி பசங்களை வந்து ஃபேஸ் பண்ணுவேன், அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, எனக்கு அதை நினச்சாதான் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க, இதை வந்து இப்போல்லாம் யோசிச்சு எந்த யூஸுமே கிடையாது, இதெல்லாம் வந்து முதல்லையே யோசிச்சிருக்கணும், இது என்ன எனக்கு ஒரு விஷயம் புரியல, இதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ ரியாக்ட் ஆகுறீங்கன்னு எனக்கு ஃபஸ்ட்டு தெரியல, இது ஒரு சாதாரணமான விஷயம், எல்லா இடத்துலையும் நடக்கிற ஒரு விஷயம் தானே, அதுக்கு எதுக்கு இப்போ நீங்கள் ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து கோபி சொல்கிறாரு, இல்லை ராதிகா உனக்கு வந்து புரியல, இப்போ வந்து மயு வந்து சின்ன பொண்ணு, அதனால உனக்கு வந்து இந்த விஷயம் பெருசாக தெரியல, ஆனால் எனக்கு வளர்ந்து கல்யாணம் ஆன பசங்க வந்து இருக்காங்க, இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது பசங்க அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன், அது உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அளவெல்லாம் இது ஒரு பெரிய தப்போ பெரிய விஷயமோ இல்லை ஒன்றுமே கிடையாது, முதல்ல அதை வந்து புரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? பசங்க உங்கள் பசங்க கிட்ட சொல்லணும்னு நினச்சோம், சொல்லியாச்சு, நான் தான் சொல்கிறேன்ல, இதுக்கு மேலே நம்ம இந்த வீட்டில் வந்து இருக்க வேணாம், நம்ம வந்து கிளம்பி போயிடலான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ராதிகா. இருக்கட்டும் இருக்கட்டும், அதை பற்றி நம்ம வந்து அப்புறமா யோசிக்கலாம், இது நான் கஷ்டப்பட்டு வாங்கின வீடு அப்படின்ற மாதிரியெல்லாம் கோபி வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்படியே நீங்கள் புலம்பிட்டுருங்க, இதை வந்து என்னால் இவ்வளோ நேரத்துக்கு மேலெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து நிம்மதியாயிடுது, எப்படியோ விஷயத்த வந்து எல்லாருக்கும் சொல்லியாச்சு அப்பாடா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஆயிடுது.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரூமில் வந்து இனியா தூங்கிட்டு இருக்காங்க. பாக்யா வந்து பார்த்தீங்கன்னா செல்வி கேட்டாங்கல்ல, நிஜமாவே உனக்கு கொஞ்சம் கூட கஷ்டமா இல்லையாக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்கல்ல, அதையெல்லாம் யோசிச்சுட்டு பாக்யா படுத்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கதவு திறக்கிற மாதிரி இருக்கு. பார்த்தா எழில் வந்து வராரு. பாக்யா வந்து கண்ணை மூடி தூங்குற மாதிரி படுத்துடுறாங்க. உடனே எழில் வந்துட்டு அவங்க அம்மாவோட தலையை கோதிட்டு அவங்க அம்மாவை கையை பிடிச்சிட்டு ஒரு நிமிஷம் அவங்க அம்மா முகத்தையே பார்த்துட்டு இருந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு போறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போனதுக்கப்புறம் பாக்யா கண்ணை திறந்து பார்த்துட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் கதவை திறக்கிற மாதிரி இருக்கு. மறுபடியும் பாக்யா வந்து கண்ணை மூடிக்கிறாங்க. பார்த்தா அடுத்தது செழியன் வந்து வராரு. அவரும் அதே மாதிரி வந்துட்டு அவங்க அம்மாவோட தலையை வந்து கோதிட்டு அவங்க அம்மா கையை பிடிச்சிட்டு ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு இருந்துட்டு அவருமே கிளம்பிடுறாரு. பசங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி வந்துட்டு போனதும் பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து எமோஷ்னல் ஆகி வந்து எழுந்து உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பசங்க வந்து ஒவ்வொரு தருணத்துலேயும் பாக்யாக்காக நின்னாங்க இல்லையா, எழில் வந்து அவங்க அப்பாட்ட சண்டை போட்டது, செழியன் வந்து கோபியை அடிக்கவே போனது, அது எல்லாத்தையுமே பாக்யா வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. யோசிச்சு பார்த்துட்டு பசங்க நம்மளுக்காக நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக இனியாவுக்கு வந்து தூக்கம் தெளியுது. ஒன்றும் இல்லைடா நீ தூங்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாக்யாவுமே படுத்துடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கோபி எதுவுமே நடக்காத மாதிரி அவர் வந்து ஜாகிங் வந்துட்டுருக்காரு. அதே வழியாக எழில் வந்து வராரு. கோபி நிற்கிறத பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்துட்டு சரி நம்ம வந்து எடுத்த முடிவாக அவர்கிட்ட சொல்லிடணும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டு கோபிகிட்ட வந்து போய் பேச போகிறாரு. பார்த்தீங்கன்னா வந்து உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேசு, அப்பாட்ட பேசுகிறதுக்கு உனக்கு என்ன தெல்லம் தயக்கம் அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் இதுக்கு மேலே இந்த வீட்டில் வந்து இருக்காதீங்க, நீங்கள் கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு எழில். வாட், என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் இந்த வீட்டில் வந்து இருக்க வேண்டாம், இது வந்து எங்கள் வீடு, அதனால் நீங்கள் கிளம்பி போயிடுங்க. இந்த வீட்டில் வந்து நான், தாத்தா, பாட்டி, எங்கள் அம்மா, செழியன், ஜெனி, அமிர்தா, இப்படி எங்கள் குடும்பம்னு சொல்லிட்டு எப்படி எங்களுக்கு இங்கே இருக்கணுமோ எங்களோட பிரச்சனை எங்களோட தேவை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பார்த்துக்குறோம். தேவையில்லாமல் நீங்கள் இங்கே இருக்கிறது வந்து எங்கள் யாருக்குமே வந்து இப்போ ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து இங்கே இருக்கிறதும் வந்து சரி கிடையாது. அதனால் வந்து பேசாமல் இன்னி தான் இன்னைக்கு தான் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிற கடைசி நாளாக இருக்கணும், கிளம்பிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை சொல்ல நீ யாருடா, அது வந்து நான் கஷ்டப்பட்டு உருவாக்குன வீடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இப்போ எங்கள் அம்மாவோட வீடு, எங்கள் அம்மாவோட மனசு கஷ்டப்படுற மாதிரி நடக்கிற எந்த விஷயமும் இனிமேல் அந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஏதாவது ட்ராமா பண்ணிவிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை எப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்றது எனக்கு வந்து தெரியும். நீங்கள் பண்ண ட்ராமா எல்லாம் போதும், இதுக்கு மேலேயும் நீங்கள் அந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, உங்கள் ஃபேமிலியை கூட்டிகிட்டு நீங்கள் இமீடியட்டாக கிளம்புங்க அப்படின்ற மாதிரி எழில் வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து சொல்கிறாங்க, என்னடா என்னடா பண்ணிடுவ, அப்படி நான் கிளம்ப முடியாதுடா, அப்படி நான் கிளம்பலன்னா நீ என்ன பண்ணிடுவ, உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, என்னால் எதுவும் பண்ண முடியும், நீங்களாக கிளம்பிட்டீங்கன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா உங்களை எப்படி கிளம்ப வைக்கிறதுன்றதும் எனக்கு வந்து தெரியும், நல்லா பார்த்துக்கோங்க, இன்றைக்கே நீங்கள் வந்து கிளம்பிடணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி எழில் வந்து கோவமாக சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிடுறாரு. உடனே இடியட் இடியட், என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறதுக்கு இவன் யார் அப்படின்ற மாதிரி வந்து கோபி உடனே டென்ஷன் ஆகிட்டு அதே டென்ஷனோட வீட்டுக்கு வந்து வராரு. அப்புறம் இவர் ஜாகிங் போயிட்டு டென்ஷனாக வந்ததை பார்த்துட்டு ராதிகா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த எழில் இருக்கால, அவன் யார் அவன் யார் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அவன் வந்து நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறான், இது வந்து அவங்க அம்மாவோட வீடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் கரெக்டாக தானே சொல்லியிருக்கான், நான் முதல்லேருந்து இதுதானே சொல்லிட்டு இருக்கேன், நான் என்ன சொன்னேன், நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வந்து வீட்டில் சொல்லிட்டு கிளம்பிடலான்னு தானே நான் சொன்னேன். இப்போ நம்ம சொல்லாமல் நம்ம பாட்டுக்கே நம்ம கிளம்பியிருந்தோன்னா அதுக்கப்புறம் இவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு அது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி என்னால் யோசிக்க முடியல. எதனால் நம்ம வீட்டை விட்டு போனோன்றது இவங்களுக்கு தெரியாமலே போயிருக்கும். இப்போ விஷயத்த சொல்லியாச்சு, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கிறதும் நல்லா இருக்காது, அதனால நம்ம கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அவன் சொல்கிறதுக்காகலாம் என்னால் இந்த வீட்டிலேருந்து கிளம்ப முடியாது, இது நான் கஷ்டப்பட்டு உருவாக்கின வீடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, கோபி உங்களுக்கு ஒரு விஷயம் புரியல, இது வந்து பாக்யாவோட வீடு, உங்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவன் என்கிட்ட இருந்து ஏமாற்றி இந்த வீட்டை வாங்கிட்டா அப்படின்ற மாதிரி கோபி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லி நீங்கள் வேணா உங்கள் மனசை வந்து சமாதானப்படுத்திக்கலாம், ஆனால் அது அப்படி கிடையாது, இதுக்கு உண்டான பணத்தை கொடுத்துட்டு அவங்க இந்த வீட்டை வந்து வாங்கிட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கிறது தான் வந்து சரி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்றதுக்காகலாம் என்னால் வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்ப முடியாது, எங்கள் அம்மா எங்கள் அம்மா சொல்லணும், எங்கள் அம்மா தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க, அவங்க சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி கோபி வந்து சொல்கிறாங்க. ஏன் உங்கள் அம்மா சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் அம்மா சொன்னாலும் சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடி நம்மளா கிளம்பிட்டா மரியாதை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நீ சொல்கிறது ஒரு விதத்தில் வந்து கரெக்டு தான், இருந்தாலும் வந்து என்னால் இந்த வீட்டை விடலாம் விட்டுட்டுலாம் போக முடியாது, இங்கே தான் இருக்கணும், அவனால் என்ன பண்ண முடியுமோ அவன் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி கோபி வந்து இப்போ பிடிவாதமாக வந்து இருக்காரு. அதே சமயம் ஜாக்கிங் போயிட்டு வந்து எழில் வந்து வந்துடுறாரு. அப்போ தான் செழியன் வந்து ஜாகிங் கிளம்புறாரு. இப்போ தான் கிளம்புறியா, வெயில் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல, ஒரு நாள் விட்டாலும் வந்து அந்த கண்டினியூட்டி போயிடும் அப்படின்ற மாதிரி செழியன் சொல்லும் போது எழில் வந்து சொல்கிறாரு, நான் அவர்கிட்ட விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னதும் என்ன அப்படின்றாங்க. நேற்று நைட் நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, அவரை வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு நான் இப்போ அவரை பார்த்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன்டா காலையில் ஆனதும் உனக்கு வந்து மூடு மாறிடுச்சா அப்படின்ற மாதிரி எழில் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த ஆள் இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்றதுல நானும் தான் உறுதியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து செழியன் வந்து சொல்கிறாரு. அந்த ஆள் அவர் இது அதுக்கு என்ன சொன்னார் அப்படின்ற மாதிரி செழியன் கேட்கும்போது அவரெல்லாம் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. இந்நேரம் வந்து மேலே நடந்த விஷயத்த அவங்க ஒய்ஃப்ட்ட வந்து சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே வந்து அவர் ஏதாவது ட்ராமா பண்ணுவார், நீ ஒன்று பண்ணு, ஜாக்கிங் போயிட்டு சீக்கிரமாக வந்துடு, என்னால் ஒருத்தனா அவரை வந்து சமாளிக்க முடியாது, அவரோட ட்ராமாவெல்லாம் நீயும் வந்து கூட ஸ்ட்ராங்காக நின்னாதான் அவர் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியும், இதுக்கு மேலேயும் அம்மாவை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி எழில் வந்து சொல்கிறாங்க. செழியனும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜாகிங் வந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து கோபி பிடிவாதம் பிடிக்க போகிறாரு. ப்ரமோவில் வந்து அந்த ஒரு விஷயம் நாளைக்கு தான் வந்து நடக்க போகுது. பாக்யா வந்து வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்ல போகிறாங்க. அந்த எபிசோட் எப்படி இருக்குன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.